வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டா, மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு அந்த குழந்தைகள் வந்து 22 குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. சரியா? அது சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம். இறந்து போன நமது குழந்தைகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா? நீங்கள் சொல்லு.
இறந்த குழந்தைகளுக்கு எங்கள் ஆழ்ந்த இரக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரைட்டு. இப்போது மெடிசனில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டேன்னா, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், உடனே உடனே அதை சரி பண்ணுவாங்க. இப்போது அந்த மருந்து கம்பெனிக்கு பற்றியில அது எங்கே இருக்குன்னு கேட்டால் சென்னையில் இருந்திருக்கு. ரைட்டா? சென்னையில் இருந்திருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனியோடைய அந்த தயாரித்த அந்த கம்பெனிக்காரங்க இருக்காங்க பற்றியில, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு கவர்மெண்ட்டு கைது பண்ணிட்டாங்க. சரியா? இருமல் மருந்து தயாரித்து அந்த குழந்தைகளை கைது பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ ஆணையம் இருக்குது பற்றியில, இனிமே வந்துக்கிட்டு இந்த 5 வயசு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இருமல் மருந்தை வந்துட்டு ரெஃபர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அறிவுரை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ரைட்டு, எல்லாமே ஓகே. ஒரு விபத்து உண்டாகுது, நாம் அந்த இந்த எதிர்பாராமல் நடந்திருக்கக்கூடிய அந்த துக்கத்துக்கு வந்துக்கிட்டு இழப்புக்கு வந்துட்டு நம்ம இரங்கல் தெரிவிக்கிறோம், கவர்மெண்ட் இந்த இழப்பீடு தர்றாங்க, இது எல்லாமே ஓகே. ஆனால் இதில் அறம் அப்படின்னு அரசியல் அறம்னு ஒன்று இருக்குது. சரியா? இங்கே விஜய் எத்தனை எத்தனை கூட்டத்தில் எத்தனை பேர் இறந்து போனாங்க?
41.
41 பேர் இறந்து போனாங்க. இப்போ நம்ம அந்த செய்தியை கேட்டவுடனே என்ன பண்ணோம்? ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். அரசு என்ன பண்ணியிருக்கு? உடனடியாக அந்த ஃபேக்ட்ரியை சீல் வச்சிருச்சு. சீல் வச்சு அதை அரெஸ்ட் பண்ணிருச்சு அவங்கள. இது இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டரையும் அரெஸ்ட் பண்ணிருச்சு. ரைட்டா? இப்போ துரிதமாக அந்த வேலையை நடத்துது. இப்போ இந்த இருமல் மருந்தை குடித்த குழந்தைகள் எந்த மாநில குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க தெரியுமா? மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரி வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. சரியா? இப்போ இங்கே விஜய் கூட்டத்தில் 41 பேர் இறந்தாங்கல்ல, அப்போ என்ன இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட்டு வாயடிச்சாங்க, இதுக்குள்ள சதி நடந்துருச்சு. எப்படி 41 பேர் இறந்த செகண்டில் வந்துக்கிட்டு செந்தில் பாலாஜி உள்ளே வந்து நின்னாரு, எப்படி வந்துட்டு முதலமைச்சர் இருட்டோட இருட்டா வந்து இங்கே எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்கு வந்தாரு, அப்படி இப்படின்னு அயோக்கியத்தனமாக பேசினாங்கல்ல. பேசிப்புட்டு சதி நடந்திருக்கு சதி நடந்திருக்குன்னு சொல்லி பயங்கரமாக வந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக பொய் பிரச்சாரம், அவதூறு வீடியோக்களை ஃபுல்லாக போட்டாங்கல்ல. இங்கிட்டு ஒரு குரூப்புக்கு என்ன பண்ணாங்க, முதலமைச்சர் பதவி விலகணும், சுகாதாரத்துறை இப்போ இது அந்த கூட்டத்தை போலீஸ் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போடணும், சதியை வந்துக்கிட்டு வெளியில் கொண்டுட்டு வரணும்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இங்கே அந்த கூட்டத்தை நடத்தினவன் யாரு?
இங்கே விஜய் கூட்டத்தில் விஜய் தானே நடத்தினா அப்படி. இன்னைக்கு தேதி 12 வாரம் ஆச்சு. போய் தலையை காட்டினா அந்த ஆளு இரங்கல் தெரிவிச்சாரா? 20 லட்சம் பணம் தரேன்னு சொன்னானே, இன்னைக்கு வரைக்கும் அந்த 20 லட்ச ரூபா பணம் வந்து கொடுக்க முடியாதா? இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியாதா? ஒத்த ரூபா காசு கொடுக்கல. இதுல சப்பக்கட்டுக்கு வீடியோ காலில் பேசினேன்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக கிளப்பி விட்டுருந்தாங்க. அதுல நான் இப்போ ஒருத்தர்கிட்ட பேசினேன், ரெண்டு பேர்த்திட்ட பேசினேன், மிச்ச ஆள்கிட்டலாம் பேசலையாம். இவ்வளவு கேடுகட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணிப்புட்டு அங்க இருந்து ஒரு நடிகையை அனுப்பி வச்சா அப்படி மோடி 56 இன்ச்சு ஹேமா மாலினி குரூப் வந்துக்கிட்டு ஐயோ ஐயோ இவ்வளோ பேர் செத்து போனதுக்கு காரணம் கவர்மெண்ட் தான், போலீஸ் தான், போலீஸை பிடிச்சி ஜெயிலில் போடு. விஜய் அப்பாவி, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் பப்பா சரியா, வாயில வரல வச்சா கூட கடிக்க தெரியாதுங்கிற ரேஞ்சில் புழுகு புழுகுன்னு விஜய் ரொம்ப பெரிய ஆக்டரு, அவர் வந்தாருன்னா எல்லாத்துக்கும் வந்திருக்கக்கூடிய கூட்டத்துக்கு எல்லாருக்கும் தண்ணி பாட்டில் கொடுக்கறதெல்லாம் போலீஸோட வேலையாடா? பாதுகாப்பு கொடுக்கறதானே போலீஸோட வேலை. நேற்றுக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம்ல, அங்கே உன் கையில் என்ன கொடுத்தாங்க? தண்ணி பாட்டிலாம் கொடுத்தாங்க. போலீஸ் வந்தால் கொடுத்தாங்க. நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம எல்லாம் கூட்டத்தில் இருக்கிறவங்க தானே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு புழுகிட்டு போனாங்க. ஆனால் இப்போ 22 குழந்தைகள் எந்த மாநிலத்தில் இறந்துருக்கு? மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இதெல்லாம் யார் ஆளக்கூடிய மாநிலம்? எந்த கவர்மெண்ட் அங்கே இருக்கு? பிஜேபி கவர்மெண்ட் தான் அங்கே இருக்கு. அப்போ இதே நடிகையை விட்ட குழு அங்கே அனுப்பணும்ல, அங்கே அனுப்பி இந்த சாவுக்கு காரணம் அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் தான், அவர் முதல்ல பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, அவர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, ஏதாவது ஒன்று வாய் திறந்தானுங்களா பாத்தியா? ஒருத்தன் கூட வாய் தரல. டிவியில் ஏதாவது டிபேட் நடந்துச்சா பாத்தியா? இந்த 22 குழந்தைகள் சம்மந்தம் இறந்த சம்மந்தமாக எந்த டிவிலையாவது டிபேட்ஸ் நடந்துச்சா பாத்தியா? நடக்காது. இது சம்மந்தமான செய்திகள் ஏதாவது வெளியில வந்துச்சா பாத்தியா? வராது. ஏன்னா அப்படியே போட்டு அமுக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டினா இந்த ரெட்டை இன்ஜின் சொல்றாங்க பத்தியில, மாநிலத்திலையும் பிஜேபி மத்தியிலும் பிஜேபி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்காங்க பத்தியில, அங்க என்ன நடந்தாலும் உடனேக்கு உடனே கமுக்கமா போட்டு அமுக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வெளியே தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், அது வந்து சிரிச்சு போயிருன்னு சொல்லிட்டு அமுக்கிடுவாங்க. ஆனா தமிழ்நாடு எப்பவுமே யாருக்கு ஆப்படிக்கிற மாதிரி இருக்கு? மத்திய அரசுக்கு. சரியா? மத்திய அரசு என்னென்ன அயோக்கியத்தனமான கருத்துக்களை ஃபுல்லாக சொல்லுதோ உடனே தோலை உரிச்சு தொங்க விடுற மாநிலங்கள் இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இப்போ மற்றும் என்னது மேற்கு வங்காளம். சரியா? இதெல்லாம் மத்திய அரசுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு. அதனால ஃபண்டு தர மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா பெரிய அளவுக்கு பூதாகரமாக கிளப்புவாங்க. அது இதுன்னு கிளப்பி விட்டு பெரிய அளவுக்கு மக்கள் முன்னாடி ஒரு வாரம் நான் 10 நாளைக்கு இதே டிபேட்ஸ் நடத்துவாங்க. ஆனால் இதே பச்சை குழந்தை 22 குழந்தை செத்து போயிருக்குது, அதற்கான விஷயத்தை டிபேட்ஸ் நடத்துன்னு சொன்னால் அப்படியே வாய் மூடி மௌனமாக இருப்பாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேடுகட்ட நிலைமையா இருக்கு. ஆனால் இந்த இருமல் மருந்து எப்படி தெரியுமா விஷமா மாறுச்சு? அது முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம்.
இருமல் மருந்துல என்ன இருக்கு? டை எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற DEG மிக அதிக அளவில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சரியா? இதுவே குழந்தைகள் மரணத்துக்கு காரணமாக இருப்பது உறுதியாகி விட்டது. டை எத்திலின் கிளைக்கால் மற்றும் எத்திலின் கிளைக்கால் ஆகியவை தொழில்துறையில் கரைப்பான் மற்றும் பனி உறைக்கும் ரசாயனங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. நேற்று தானே நீ கெமிஸ்ட்ரி படிச்ச? கெமிஸ்ட்ரியில் என்னென்ன இருந்துச்சு நான் சொன்னோம்ல. அப்போ இது ஃபுல்லாக நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிறத உனக்கு தெரியுதா? அப்போதான் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இதெல்லாமே நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப புரிஞ்சு இன்ட்ரெஸ்டாக படித்தோம்னா நமக்கு என்னென்ன ப்ளஸ் மைனஸுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரைட்டா? பாரு, இப்போ ஒரு ரசாயனத்தை ஒரு மிக்சிங்கில் வந்துக்கிட்டு ஜாஸ்தியாக போனனால 22 குழந்தைகள் இறந்து போச்சு. அப்போ இது சம்மந்தமான விழிப்புணர்வு உனக்கு வேணுமா வேணாமா? உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கையின்படி மிக குறைந்த அளவில் இதை உட்கொண்டால் கூட சிறுநீரகம் செயலிழக்கும் அபாயம் உண்டு. குழந்தைகளின் உயிருக்கு இது மிக மிக ஆபத்தானது. ஆகவே இருமல் மருந்துகளில் ப்ராஃபிலின் கிளைக்கால் என்கிற செயலற்ற சேர்மம் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. தரமற்ற வியாபாரிகள் அத்துடன் டை எத்திலின் கிளைக்காலை கலக்குகிறார்கள். எனவே அதனை வாங்கி சளி மருந்து தயாரித்து உள்ளனர். சளி மருந்தில் டை எத்திலின் கிளைக்கால் அளவு அனுமதிக்கப்படும் 0.11% பதிலாக 46% இருந்தது கண்டுபிடிச்சிருக்காங்களா. ஒரே ஒரு மடங்கு கூட இல்லை. அதனால இது 50% டை எத்திலினை வந்து கலந்துருந்தா என்ன ஆகும்? அது உடனே ஒன்று அது குழந்தைகளை ஃபுல்லாக நனைஞ்சு கொன்றும். இதுவே குழந்தைகள் மரணத்துக்கு காரணம். மேலும் மிக முக்கியமான இந்த விவகாரத்தில் விதிகள் மீறப்பட்டு இருக்கின்றன. கடந்த 2022ஆம் ஆண்டு இதுவரை உலக அளவில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருமல் மருந்து குடித்ததால் உயிரிழந்ததாக உலக சுகாதார நிறுவனம் கூறியிருக்கு. இந்திய மருத்துவ சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கையில பெரும்பாலான சளி அல்லது குளிர் நோய் இயல்பாகவே குணமாகிவிடும். சளி பிடிக்கிறது பத்தில இதுல அது 2 நாள் நல்லா இந்த யூக்கலிப்டஸ் தலை, சூடான சாப்பாடு, சூப்பு கீப்பு சாப்பிடும்போது என்ன ஆயிருமா, தன்னாலவே குணமாயிருமாண்டா. அதுக்கு மருந்து எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லையா? புரியுதா? சளி அல்லது குளிர் நோய் இயல்பாகவே குணமாகிவிடும். எனவே 2 வயசுக்கு குறைவான குழந்தைகளுக்கு இருமல் மருந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும்னு அவங்க அறிவித்திருக்காங்க. சரியா? அப்போ இதுல நம்ம இருக்கக்கூடிய 2 விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அது நல்ல டாக்டரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலையில அத்தனையுமே மோசமா இருக்கு. அரசியல்ல இருந்து மருந்து கம்பெனி வரைக்கும் எல்லாமே மோசமா இருக்கு. அப்போ நாம என்ன பண்ணணும்? ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
பாய்.